3 யூடியூப் சேனல்கள் வியாபாரத்திற்கு இருக்கிறது. தேவைப்படுபவர்கள் இந்த எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்கள். வணக்கம். முஸ்லீம் என நினைத்து இந்து இளைஞர் கழுத்தை பிடித்து நசுக்கி கொலை செய்யப்பட்டிருக்கிறார். எங்கு தெரியுமா? பாஜக ஆட்சி செய்யக்கூடிய ராஜஸ்தான் மாநிலத்தில். யார் செஞ்சிருக்கா தெரியுமா? RSS குண்டர்கள் செய்திருக்கிறார்கள். ராஜஸ்தான் மாநிலத்தில் இருக்கக்கூடிய தௌசா அப்படின்னு சொல்லக்கூடிய மாவட்டம். இந்த தௌசா அப்படிங்கிற அந்த மாவட்டத்தில் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஹோலி பண்டிகை மிகப்பெரிய அளவில் மக்கள் கொண்டாடுறாங்க. ஹன்ஸ்ராஜ் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நபர், இவர் என்ன பண்ணியிருக்கிறார் அப்படின்னா, இந்த ஹோலி பண்டிகை கொண்டாடும் போது அந்த வழியாக வந்திருக்கிறார். வரும்போது அங்கு இந்த கொண்டாட்டத்தில் ஈடுபட்டிருந்த பாஜக குண்டர்கள் என்ன பண்ணியிருக்கிறாங்க அப்படின்னா, அவர் மீது இந்த வண்ணப்பொடியை தூக்கி வீசி எறிஞ்சிருக்கிறாங்க. அப்போ அவர் என்ன பண்ணியிருக்கிறாருன்னா, என் மேலே வண்ணம் பூசாதீங்க அப்படின்னு சொல்லி விலகி சென்றிருக்கிறார். உடனடியாக இந்த RSS பாஜக குண்டர்கள் என்ன நினச்சிருக்கிறானுங்க அப்படின்னா, இது வந்து ஒரு முஸ்லீமாக இருப்பான் போல இருக்கு, அதனால தான் இந்த வண்ணப்பொடி பூசுறதுலேருந்து விலகி ஓடுறான் அப்படின்னு சொல்லிட்டு அவனை போய் தாக்குறாங்க. தாக்குறது மட்டுமல்ல, கடைசியில் என்ன பண்ணியிருக்காங்கன்னா, அவனுடைய கழுத்தை நெறித்து கொலை செய்திருக்கிறார்கள். கடைசியில் தான் தெரியுது அவன் வந்து ஒரு முஸ்லீம் அல்ல, இந்து அப்படின்னு. இது பாஜக ஆட்சி நடக்கக்கூடிய மாநிலத்தில் நடந்திருக்கக்கூடிய செய்தி. சில காலங்களுக்கு முன்பு உங்களுக்கு நல்லா ஞாபகம் இருக்கும், மாட்டிறைச்சியை கடத்துகிறார் அப்படிங்கிற பேரில் ஒரு வாகனத்தை விரட்டி பிடிக்கிறார்கள் RSS பாஜக பசு காவலர்கள் என்கிற பேரில் இருக்கக்கூடிய குண்டர்கள். அந்த வண்டியை பிடிச்சி அந்த காரில் பயணம் செஞ்சிருந்த இளைஞனை அடித்து கொலை பண்ணுறாங்க. கொன்ன பிறகு தான் தெரியுது அவன் ஒரு இந்து, அவன் ஒரு அப்பாவி இளைஞன் அப்படின்னு. ஆனால் அதன் பிறகு அந்த கேஸில் எத்தனை பேர் தண்டிக்கப்பட்டாங்க, மோடி அதற்காக என்ன பண்ணார், RSSகாரன் என்ன பண்ணா அப்படிங்கிறது இன்று வரைக்கும் யாருக்குமே தெரியாது. இது இந்தியா முழுவதும் பெரிய அளவில் நடந்துட்டு வருது அப்படிங்கிறதுக்கு இந்த ஹோலி பண்டிகையின் போது ராஜஸ்தானில் நடந்த ஒரு சம்பவத்தை சுட்டி காட்ட வேண்டியிருக்கு. முன்னாடியெல்லாம் நீங்கள் பாஜக ஒரு ஆட்சி பொறுப்புக்கு வர்றதுக்கு முன்னாடி இந்தியாவில் ஹோலி பண்டிகை இந்திய மக்களால் கொண்டாடப்படக்கூடிய ஒரு நிகழ்வு. ஆனால் இப்படியெல்லாம் ஒரு அசம்பாவிதம் நடக்காது இல்லையா? அது ஒரு சகோதரத்துவத்தை வெளிப்படுத்தக்கூடிய, அதை வந்து மக்கள் மத்தியில் கொண்டு சேர்ப்பதற்கான ஒரு மிக முக்கியமான நிகழ்வு. ஆனால் மோடி ஆட்சி பொறுப்புக்கு வந்ததற்கு பிறகு 2014க்கு பிறகு நீங்கள் பார்த்தீங்கன்னா ஹோலி பண்டிகை அப்படிங்கிறதே வன்முறை களமாக RSS சங்கபரிவார குண்டர்களால் மாற்றப்பட்டு வருகிறது. நீங்கள் ஒரு மிக முக்கியமான இன்ஸ்டாகிராம் ஊடகம், அந்த ஊடகத்தினுடைய பேர் உமன்ஸ் ஆஃப் இந்தியா. இந்த இன்ஸ்டாகிராம் ஊடகம் நேற்றைய தினம் இந்தியாவில் குறிப்பாக ராஜஸ்தான், மத்திய பிரதேசம், குஜராத், மகாராஷ்டிரா, உத்தரப்பிரதேசம் பாஜக ஆட்சி நடக்கக்கூடிய மாநிலங்களில் ஹோலி பண்டிகையின் மீது போது பெண்களின் மீது RSS பாஜக குண்டர்கள் நடத்திய வன்முறைகள் என்ன அப்படிங்கிறத ஒரு நீண்ட பட்டியலிட்டு அவர்கள் கொடுத்திருக்கிறார்கள். ஒரு ரெண்டு பேர், ஒரு கணவனும் மனைவியும் பைக்கில் வந்துட்டு இருக்கிறாங்க. இவனுங்க வந்து நிப்பாட்டி இருக்கிறானுங்க. அவர் அது பிடிக்கல, எங்களை விட்டுருங்க, நாங்கள் போகிறோம் அப்படின்னு சொன்ன பிறகு அவருடைய மனைவியை பலவந்தமாக பிடித்து பாலியல் வன்முறைக்கு உட்படுத்தி இருக்கிறார்கள். 2 கல்லூரி மாணவிகளின் மீது இதே மாதிரியான வன்முறை நிகழ்த்தி இருக்கிறார்கள். பள்ளி மாணவிகளின் மீது ரசாயனம் கலந்த வண்ணப்பொடியை வீசி இருக்கிறார்கள். இப்படி இந்தியா முழுவதும் நீங்க பார்த்தீங்க அப்படின்னா பல்வேறு வன்முறைகளை சங்கபரிவார கும்பல் நிகழ்த்தி இருக்கிறார்கள். நான் என்ன கேட்குறேன், நீ ஒரு பக்கம் மசூதியை எல்லாத்தையும் தார்பா போட்டு மூடிட்டு ஹோலி பண்டிகைக்கு அனுமதி கொடுத்துருக்கிற. ஹோலி பண்டிகைக்கு அனுமதி கொடுத்துட்டு நீ என்ன பண்ற? இந்துக்களையே கொலை பண்ணிட்டு இருக்கிற இல்லையா? அதே மாதிரி வண்ணப்பொடி பூச வேண்டாம் என்று விரும்பக்கூடிய இந்துக்களின் மீது வன்முறையை நிகழ்த்திட்டு இருக்கிற. இதையெல்லாம் நீ வேடிக்கை பார்த்துட்டு இருக்கிற. ஒன்னா தான் ஆட்சி அதிகாரத்தை இந்துக்களுடைய பாதுகாவலன்னு சொல்லி ஓட்டு கேட்டு ஆட்சி அதிகாரத்துக்கு வந்திருக்கக்கூடிய நீ இதை எல்லாத்தையும் வேடிக்கை பார்த்துட்டு இருக்கிற. என்ன மாதிரியான ஆட்சி பாருங்க. இவனுக்கு ஆட்சி பொறுப்புக்கு வந்தால் என்ன நடக்கும் அப்படிங்கிறதுக்கு இது உதாரணம். நான் ஒன்று சொல்கிறேன், இதெல்லாம் தமிழ்நாட்டு மக்கள் நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும் இல்லையா? இப்போ இங்கே இவனுங்க ஆட்சி பொறுப்புக்கு வந்தால் என்ன நடக்கும் உங்களுக்கெல்லாம் நல்லா தெரியும். திரிபுரான்னு சொல்லக்கூடிய மாநிலம் இல்லையா? இவனுங்க ஆட்சி பொறுப்புக்கு வர்றதுக்கு முன்னாடி வரைக்கும் திரிபுரா எந்த விதமான மத வன்முறைகளுக்கோ அல்லது அங்கே எந்த விதமான இந்த ஒரு மோசமான ஒரு கலவரங்களுக்கோ அந்த மாநிலம் ஒருபோதும் இடம் கொடுத்தது கிடையாது. அங்கே எந்த ஆட்சி இருந்தது அப்படின்னு தெரியும். சிபிஐஎம் தலைமையிலான மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய ஆட்சி ஏறத்தாழ 25 வருடங்களுக்கு மேலாக நடந்தது இல்லையா? அப்படிப்பட்ட மாநிலத்தில் பாஜக புறவாசல் வழியாக பல்வேறு தகுடுத்தனங்களை பந்தி ஆட்சிக்கு வந்தாங்க. இன்னைக்கு திரிபுரா மாநிலத்தினுடைய நிலைமை என்ன? இன்றைக்கு இந்தியாவிலேயே மிக மோசமான சட்ட ஒழுங்கு இருக்கக்கூடிய மாநிலங்களில் ஒன்றாக திரிபுரா மாற்றி இருக்கிறது RSS சங்கபரிவார கும்பல். தமிழ்நாட்டில் இவனுக்கு ஆட்சி பொறுப்புக்கு வந்தால் என்ன ஆகும்? இப்போ உடனே சொல்லுவானுங்க, சில பேர் பார்த்துட்டு சில பேர் சொல்லுவாங்க, அப்படின்னா இங்கே இருக்கக்கூடிய ஆட்சியெல்லாம் இருக்கானு. இங்கே ஆட்சியில் குறைகள் இருக்கலாம், சரியா? குறைகள் இருக்கலாம். அவற்றை மக்கள் சுட்டி காட்டும் பட்சத்தில், மக்கள் பிரதிநிதிகள் சுட்டி காட்டும் பட்சத்தில் அது சரி செய்யப்படுகிறது, அது காது கொடுத்து கேட்கப்படுகிறது, தங்களை சரி செய்வதற்கு தயாராக இருக்கிறார்கள், சரியா? ஆனால் மற்ற மாநிலங்களில் பாஜக ஆட்சி செய்யக்கூடிய மாநிலங்கள் அப்படியா? கிடையாது. பாஜக ஆட்சி செய்யக்கூடிய மாநிலங்களில் மீண்டும் மீண்டும் இது போன்ற மக்கள் வாழ முடியாத அளவிற்கான பிரச்சனைகளை உருவாக்கி கொண்டே இருக்கிறார்கள். அதனால தான் தமிழ்நாட்டில் ஒருபோதும் RSS பாஜகவிற்கு இடம் கொடுக்கக்கூடாது என்பதை இங்கு இருக்கக்கூடிய மக்கள், அதாவது மக்களுடைய ஒற்றுமையை, மக்களுடைய சகோதரத்துவத்தை விரும்பக்கூடியவர்கள் தொடர்ந்து அடிக்கோடிட்டு காட்டிக் கொண்டு வருகிறார்கள். மற்றொரு நிகழ்வில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
My name is red சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா பக்கத்துல இருக்கிற ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணீங்கன்னா ஒரு நியூ பேஜ் ஒன்று ஓப்பன் ஆகும். அதுலயும் ஜாயின் பட்டனே கிளிக் பண்ணிக்கோங்க. அதுல பாத்தீங்கன்னா credit or debit card options இருக்கு. இதுல உங்களுக்கு விசா, மாஸ்டர் கார்டு, ருபே அப்படின்னு 3 ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. அதுல நீங்க எந்த கார்டு சூஸ் பண்றீங்களோ அந்த கார்டோட நம்பர் என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா கார்டோட வேலிடிட்டி மந்த் அண்ட் இயரை டைப் பண்ணிக்கோங்க. அடுத்தபடியா உங்க கார்டோட பின்னால CVC கோடுன்னு சொல்லிட்டு 3 நம்பர்ஸ் கொடுத்துருப்பாங்க. அந்த நம்பரை இதுல என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா அட்ரஸ் அண்ட் இன்ஃபர்மேஷன் என்டர் பண்ணிட்டு பைங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஒருவேளை உங்க கார்டு நம்பர் இன்வேலிடுன்னு காமிச்சிச்சுன்னா உங்க கார்டுல இன்டர்நேஷனல் யூசேஜை எனேபிள் பண்ணுங்க.